11 1/2 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இடம் நமக்கு திங்கள்சந்தை மேற்கு நெய்யூர். அருமையான இடம். பக்கத்தில் எல்லாமே சுற்றி வீடுகள் தான். இது நமக்கு வந்து பஸ் ரூட்டில் இருந்து ஒரு 150 மீட்ரு உள்ளாடி தள்ளி கிடக்குது இந்த இடம். பக்கத்தில் எல்லாமே சுற்றி வீடுகள் தான் இருக்குது. இதுதான் நமக்கு அந்த நம்ம இடத்துக்கு போகக்கூடிய வழிப்பாதை. இதுதான் இடம். ரெண்டு வீடு போடக்கூடிய வசதி இருக்குது. அருமையான இடம். வடக்க பார்த்து வீடு போட்டுடலாம், ரெண்டு வீடு போடலாம். இது வந்து பஸ் ரூட்லேருந்து ஒரு 150 மீட்டருக்கு உள்ளாடி தள்ளி கிடக்குது. இடம் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள்சந்தை வெஸ்ட் நெய்யூர் பக்கத்தில் கிடக்குது. தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா வச்சு கேட்க, ஏதாவது நேரே வந்தால் பேசி குறைக்கலான்னு சொல்லியாரு.